இங்க ஒரு எலக்ட்ரீஷியன் ஒருத்தர் மூலமா தான் இந்த கிராமம் எனக்கு அறிமுகமாச்சு. அறிமுகமானப்ப எல்லாருமே யாரையுமே நான் குறை சொல்லவே முடியவே முடியாது, குறைகளே இல்லை. ஒவ்வொருத்தர்ட்ட பழகி பார்க்கும்போது அவங்களோட குணங்கள் எல்லாம் தெரிய வருது. அப்படி ஒரு அன்பு, அப்படி ஒரு நம்ம மேல பாசம், அந்த பிரியத்தை வைக்கக்கூடியது ஒரு சிறந்த ஊர்களில் ஒன்று MILAKARANAI. இந்த கிராமத்தின் தலைவரை அன்புடன் வரவேற்கிறோம். வருக வருக என்று வரவேற்கிறோம். ஏத்த வீட்டுலதான் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் போனேன், அன்னைக்கு வீட்டுக்கு போனேன். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியோட வரவேற்றாங்க. அவங்க மிஸ்ஸஸ், அவங்க பேர் வந்து
மலையம்மாள்.
என்ன, அவங்க தான் நமக்கு தண்ணி எல்லாமே கொடுத்து ஜூஸை தூக்கிட்டு ஓடி வருவாங்க. யாராவது வந்தா ஜூஸை தூக்கிட்டு ஓடி வருவாங்க, டீயை போட்டு கொண்டு வருவாங்க. சுறுசுறுப்பின் சிகரம், தேனி மாதிரி சுறுசுறுப்பு, அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பு. நம்ம களையெல்லாம் எடுக்கும்போது அவங்க என்ன செஞ்சாங்க, குடுகுடுன்னு ஓடி வந்து அருவாளை வச்சு சரக்கு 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 சரக்குன்னு அறுத்து. நமக்குலாம் அவ்வளோ ஸ்பீடு வராது, அவ்வளோ ஸ்பீடாக அவ்வளோ அழகா செஞ்சாங்க. மற்றும் தலைவர் அவர்கள் இப்பொழுது கொஞ்சம் உரையாற்றணும் எங்களுக்காக. ஒரு
ஆண்டவரா பெரியவர்களே, MILAKARANAI கிராமம் சார்பாக உங்களது ஸ்கூலின் அஞ்சு நாள் சேவைகள் உங்கள் ஊரின் பெருமைகளை பெருமைக்குரியது. உங்கள் சேவை மேலும் தொடர வேண்டும். நல்ல சேவை, நல்ல செயல்பாடு, நல்ல உயர்வு படித்து நல்ல நிலைக்கு வர வேண்டும். இந்த கிராமத்தின் சார்பாக, உங்கள் ஸ்கூலின் சார்பாக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
திரு அழகு அவர்களையும் வருக வருக என வரவேற்று வருக வருக என்று இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். அவர்களையும் இந்நிகழ்ச்சிக்கு MILAKARANAI சார்பாக கோஷ்டியின் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். ஏம்மா தெரிகிறாரா?
ஆ, தெரியும்.
நமக்கே தெரியுது, நீங்களே அஞ்சு நாள் வந்துட்டீங்க. அஞ்சு நாளும் வந்து நம்ம கேம்ப் எல்லாம் போடுவோம், மெடிக்கல் கேம்ப். இந்த தடவை கால்நடை கேம்ப் போடுவோம், போட முடியல. ஏன்னா பூஜா ஹாலிடேஸ் வர்றதுனால ரெண்டு நாள், நாளைக்கு நாளைக்கும் பேசுறதுனால பிள்ளைய கொண்டாடணும்னு சொல்லிட்டு இன்னைக்கே முடிக்கிறோம். இல்லாட்டி ஏழு நாள் வருவோம். ஆமாம், ஏழு நாள், ஏழாவது நாள் தான் அந்த விழா வைப்போம். இன்னைக்கே ஹெச்எம் சொல்லிட்டாங்க, வேணாப்பா பிள்ளைங்க கொண்டாடணும், அதனால ரெண்டு நாள் லீவாக விட்டுருவோம், இன்னைக்கே முடிச்சிருங்க அப்படின்னு.
போதுமான அளவு நல்ல ஒரு
இதே போதுமானது மேடம்.
செயல்பாடு எல்லாம்.
எப்ப வந்தாலும் மனநோகாம எல்லாரும் வாங்கன்னு சொல்லி வீட்டுக்கும் சரி இங்க வந்தும் சந்திக்கிறது எல்லாருமே ரொம்ப பிரியமானவங்க. பிள்ளைங்க அதோட நம்ம கூட ஒட்டிக்குவாங்க நிறைய. அந்த குட்டீஸ்லாம் பாரு வந்து நம்ம கூட என்ன செஞ்சிரும், பழகி பேசிரும். நீங்களும் கொஞ்சம் பேர்ட்ட பழகிருப்பீங்க, பேசியிருப்பீங்க. இந்த ஊர் பிடிச்சிருக்கா? சரி, யாராவது நன்றி சொல்ல விரும்புறீங்களா ஊருக்கு? ஊர் மக்களும் சரி ஊரும் சரி நமக்கு ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டான ஒரு கிராமம், மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டா விளங்குகின்ற ஒரு கிராமம். விவசாயம் முக்கிய தொழில் என்றாலும் மாடு வளர்த்தல், ஆடு வளர்த்தல், எல்லா வீட்லயும் ஒரு மாடு ஆடு வச்சிருப்பாங்க. முக்கியமா ஆஹ் நம்ம அழகையா வீட்டுல எல்லாம் நிறைய மாடு இருக்கு, ஆடு இருக்கோ, ஆடு இல்லை கோழி இருக்கு. ஆமா, அதனால மிகவும் சிறந்த ஊர்களில் ஒன்று என்று இதற்கு நம்ம வந்து பட்டமே சூட்டலாம். அந்த அளவுக்கு MILAKARANAI. இந்த செடி பேர் தான் MILAKARANAI. இந்த செடியை வச்சு அந்த ஊருக்கு MILAKARANAI. அது ஒரு மூலிகை.